நிச்சயமாக இறைவன் அனைவரையும் உங்களுடைய கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவார். இன்றைக்கி நீங்கள் ஏதோ ஒரு ஓலை குடிசையில், ஏதோ ஒரு கிராமத்தில், ஏதோ ஒரு குக்கிராமத்தில், ஏதோ ஒரு ஊரில் கடனாலேயோ கேஸாலேயோ வம்பாலேயோ வழக்காலேயோ மன ரீதியோ பாதிக்கப்பட்டு இந்த வீடியோவை பார்த்துட்ருப்பீங்க. இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோ, இந்த நேரத்தை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நிச்சயமாக இறைவன் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்பார். நீங்கள் அனைவரும் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், அனைவரும் அனுதினமும் சஸ்திர பந்தம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த சஸ்திர பந்தத்தை சூரிய உதயத்துக்கு முன்னாடியும் சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னாடியும் பாராயணம் செஞ்சுக்கிட்டே வாங்க. இந்த சஸ்திர பந்தத்தை வாங்கி வச்சு பூஜை பண்ணுங்கள். அந்த சஸ்திர பந்தம் நாங்களாம் சேல்ஸ் பண்ணுறதில்ல. தேவைப்படுவோர் நம்ம யூடியூப் சேனலில் நம்பர் வரும், அவருக்கு கால் பண்ணி வாங்கி பூஜை பண்ணுங்கள். முருகனே உங்களுக்கு அருள்பாலிப்பார். நிச்சயம் வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு போய் விடுவார். ஏன்னா அந்த சஸ்திர பந்தம் என்பதை முருகரை நேரடியாக பார்த்த பாம்பன் சுவாமிகள் எழுதியது. அது மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷனான ஒரு விஷயம். அனைவரும் சஸ்திர பந்தத்தை படித்து வாழ்க்கையில் மேலோங்கி வர வேண்டும். முருகனின் அருள் கிருபாகடாட்சகம் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் போய் சேரட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.